அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அருண்ராஜா. நான் வான்முகில் அறக்கட்டளையில் ஏபிஎஃப் ப்ராஜெக்டில் திட்ட மேலாளராக பணிபுரிந்து வந்துக்கிட்டு இருக்கேன். அமைப்பு சாரா தொழிலாளர்களை ஒருங்கிணைத்து அவர்களை ஃபெடரேஷன் ஆக்குறது தான் எங்களோட திட்டத்தின் மைய கோலாக வச்சுக்கிட்டு இருக்கோம். இது மூலயமா பார்த்தீங்கன்னா நாங்கள் வில்லேஜ் லெவலில் கமிட்டி ஃபார்ம் பண்ணுறது, வில்லேஜ் லெவலில் க கமிட்டி ஃபார்ம் பண்ணி அவங்கலேருந்து ஆர்வமாக இருக்கிற தலைவர்களை தேர்ந்தெடுத்து வட்டார அளவில் செலக்ட் பண்ணி அவங்கள ஒரு ட்ரைனிங் கொடுத்து அதுக்கடுத்து மாவட்ட அளவில் கொண்டு வந்து அவங்கள ஒரு மாவட்ட அளவிலான ஒரு சங்கம் ரிஜிஸ்டர் பண்ணுறது தான் எங்களோட இந்த ப்ராஜெக்டோட மெயின் கோலாக நாங்கள் வச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஃபியூச்சரில் இந்த மாவட்ட அளவில் செயல செயற்குழு செலக்ட் செலக்ட் பண்ண பிறகு அவங்களையெல்லாம் வச்சு இதே மைய நோக்கத்தோட மற்ற டிஸ்ட்ரிக்ஸ்லையும் நிறைய ஆர்கனைசேஷன் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களோடையும் இணைந்து வேலை பார்க்குறது தான் எங்களோட அடுத்த ஃபியூச்சர் கோலாக நாங்கள் வச்சுருக்கோம். நாங்கள் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு நல வாரியத்தில் ரிஜிஸ்டர் பண்ணுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் நாங்கள் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு மொதல் மெயினாக பார்த்தீங்கன்னா அவங்கள வில்லேஜ் லெவலில் கமிட்டி ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு தேவையான அவேர்னஸ் கொடுக்கறது. மக்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இது சம்மந்தமான விழிப்புணர்வே இல்லாமல் இருந்தது, அவங்களுக்கு ஃபுல்லாக அவேர்னஸ் கொடுக்குறது. இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் மொதல் ஸ்பேஸ் வந்து ஆல்ரெடி முடிஞ்சது. அந்த ஸ்பேஸ்லேயே நாங்கள் வந்து நான் நாலாயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு நல வாரியத்தில் பதியிறது, பெனிஃபிட் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரிக்கு வேலைகள் பார்த்துருக்கோம். இப்போ இது ரெண்டாவது ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நாங்கள் சர்வே எடுத்துருக்கிற ஒரு பத்தாயிரம் பேர்கிட்ட இந்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கான டார்கெட் செட் பண்ணி நாங்கள் இப்போ மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் இப்போ முதல் கட்டமாக இந்த ஒரு வருஷத்துக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட நாங்கள் கவர் பண்ணி பெனிஃபிட்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணுறது, அவங்களுக்கு தேவையான நலவாரிய கார்டுகள் பதிஞ்சு கொடுக்குற இந்த மாதிரிக்கு வேலையை பார்க்குறோம். இதில் வந்து முதல் நாங்கள் நிறையா சர்வே பண்ணி வச்சுருக்கோம். அது மூலியமாக தான் இந்த பத்தாயிரம் பேர்த்த நாங்கள் ரீச் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டார்கெட் வச்சு செட் பண்ணியிருக்கோம். மொதல் ஒரு ஆறு மாதம் வந்து சர்வே எடுக்கிற இந்த மாதிரிக்கு வேலைகள் போயிட்டு அடுத்த ரெண்டு ஆறு மாதத்தில் இந்த ஆயிரத்தி ஐநூறு பேரை நாங்கள் ரீச் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் லெவலில் க ஸ்ட்ரென்சனேஷன் நிறைய மீட்டிங்ஸ் போட்டு கமிட்டி லெவல் மீட்டிங் நடத்தி அவங்களுக்கு தேவையான ரைட்ஸு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குங்கிறத அவங்களுக்கு அவேர்னஸ் கொடுத்து அது மூலயமா அவங்கள மக்களை நலவாரியத்தில் அவங்கவுங்க என்னென்ன வேலைகள் பார்க்குறாங்களோ அவங்கவுங்கள அந்தந்த நலவாரியத்தில் பதிகிறதுக்கான உதவிகள் நாங்கள் பண்ணுறோம். நான் இப்போ நலவாரியத்தில் பதிஞ்சது மட்டும் போதும் இல்லாமல் அவங்களுக்கு ஃபாலோ பண்ணி ரினியூவல் பண்ணி கொடுக்குறது, அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க பழைய கார்டுகள் வந்து பிரச்சனை இல்லை இல்லை அப்படியே கைவிட்டு போன நிறையா கார்டுகளை ஃபுல்லாக நாங்கள் மீட்டு எடுத்து நிறையா அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத திருநெல்வேலி மாவட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்கள் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டோட சேர்ந்து அவங்ககிட்ட அவங்களோட ஆலோசனையின்படி அந்த ஒரு கார்டு ஒரு பிரச்சனையில் லாக்காகி இருக்குன்னா அதை எப்படி பண்ணால் அதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத அவங்களோட இணைந்து நாங்கள் நிறையா வேலை பார்த்துட்ருக்கோம். அது மூலயமா நிறையா கார்டுகள் வந்து லீகலாக கேஸ் போட்டு கூட நிறையா பேத்துக்கு நேம் சேஞ்ச் பண்ணுறது, அவங்களோட அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பதிஞ்ச பிறகு அவங்களுக்கு வந்து நலவாரியத்திலிருந்து பெனிஃபிட்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. அவங்களுக்கு தேவையான பெனிஃபிட்ஸ் என்னென்ன இருக்குங்கிறத மக்களுக்கே தெரியாது. அது மூலியமாக அதுக்கு ஒரு அவேர்னஸ் கேம்ப் போட்டு அவங்களுக்கு அந்த பெனிஃபிட்ஸ்லாம் வாங்கி கொடுக்குறதுக்கு நிறையா ரிஜிஸ்டர் பண்ணி நிறையா வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இப்போ நான் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பிள்ளைகள் வந்து பள்ளி இடைநீற்றல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி நலவாரியத்திலிருந்தே அவங்க பிள்ளைகளுக்கு வந்து ஒரு செவன்த்துக்கு அப்புறம் வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து எஜுகேஷன் சப்போர்ட் அவங்க பண்ணுறாங்க. அதை yearly once bonafide certificate apply பண்ணி அது மூலயமா அட்டாச் பண்ணி அந்த பெனிஃபிட்ஸ் நாங்கள் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுபோக விபத்து காப்பீடு வந்து இருக்குது நல வாரியத்தில். அதில் எப்படி பார்த்தீங்கன்னா மூணு விதமாக இருக்குது. பணியிடத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு மரணம் ஏற்பட்டாலோ உடல் ஊனம் ஏற்பட்டாலோ அதுக்கான நிவாரணத் தொகை வாங்கி கொடுக்கறது, அதுக்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்கள் வாங்கி கொடுக்கறது, இந்த மணிக்கு ஒரு ஒரு ஸ்கீம் இருக்குது. அடுத்ததாக பணியிடம் மட் இல்லாமல் வெளியே எங்கேயாவது அவங்க பொதுவாகவே வெல்ஃபேரில் பதிஞ்சவங்க வெளியே வெளியே எங்கிட்ட அவங்க நார்மலாக ஊருக்குள்ளே இருக்கும்போது கூட ஆக்சிடென்ட் ஏதாவது நடந்தாலோ அது வீட்டில் ஏதாவது விபத்து ஏற்பட்டு அவங்க மரணம் அடைந்தாலோ அல்லது விபத்தில் ஊனம் அடைந்தால் கூட அதுக்கான பெனிஃபிட்ஸ் அப்ளை பண்ணி வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இது ரெண்டும் இல்லாமல் மூணாவதாக ஒன்று இருக்குது. அது வந்து எதுக்குன்னா வெல்ஃபேர் கார்டு வந்து பதிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி பதியாதவங்களாக இருந்தாலும் சரி அதை அக்சஸ் பண்ணிக்க முடியும். விபத்தில் ம மரணம் அடைஞ்சிட்டாங்க அவங்களுக்கு மொத்தமாக ஈமச்சடங்கு பண்ணுறதுக்கு மொத்தமாக எல்லாத்துக்கும் சேர்த்து அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒரு ஸ்கீம் இருக்குது. அதிலே ரிஜிஸ்டர் பண்ணி நிறையா பேத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். முக்கியமாக இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா கார்டு இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, கார்டு இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எஃப்ஐஆர் காப்பிலேருந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லேருந்து எல்லாத்துலேயுமே அவங்க இந்த வேலை பார்த்தனால இந்த விபத்து நடக்கும்போது தான் இறந்தாங்கிற ரிப்போர்ட் ஃபாலோ பண்ணி வாங்க வேண்டியிருக்கும். அதை நாங்கள் வில்லேஜ் லெவலில் நம்மளுக்கு களப்பணியாளர்கள் இருக்காங்க, அவங்க மூலயமா அந்த எஃப்ஐஆர் காப்பி ஃபாலோ பண்ணி வாங்கி அது மூலயமா அப்ளை பண்ணுறது இந்த மாதிரி வேலைகள்லாம் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்கள் வந்து வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் பதிஞ்சு வாங்கி கொடுக்குறது. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலுமே டேரெக்டாக ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு டிபார்ட்மெண்ட் போகிறத விட நாங்கள் எல்லோரும் மொத்தமாக ஒன்று சேர்த்து ஒரு மாதத்துக்கு ஒருக்கையோ வேலைகள் என்னென்னலாம் பெண்டிங் இருக்குங்கிறத கணக்கெடுத்து மொத்தமாக அந்த மணிக்கு விஷயங்களையும் கூட பண்ணி நாங்கள் லேபர் டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்து மொத்தமாக அந்த வேலைகளை முடித்துடுறோம். இந்த மணிக்கு ஒரு செட் ஆஃப் வேலைகள் போய்கிட்டு இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கமிட்டி மீட்டிங்ஸ் நடத்தும் போது நிறைய பெண்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு வேலை இடத்துல இருக்கிற பாதுகாப்பு பற்றியோ அவங்களோட வேலை என்விரான்மெண்டில் எப்படி இருக்கணும், ஒர்க்கிங் வேலை பார்க்கும் நேரம் எவ்வளோ இருக்கணும், எவ்வளோ சம்பளம் வரணும் அப்படிங்கிற விஷயங்களையும் நாங்கள் நிறையா அவேர்னஸ் கொடுத்து நிறையா பேர் அது மூலயமா நாங்கள் இவ்வளோ நேரம் வேலை பார்த்தோம்னா எங்களுக்கு இவ்வளோ சம்பளம் வேணுங்கிறத நிறைய இடத்துல கேட்டு வாங்கியிருக்காங்க. அன்ஆர்கனைஸ் செட்டானாலே இப்போ ப்ராப்பரான டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்காது. அதெல்லாம் நம்ம நிறையா அவேர்னஸ் கேம்ப் கொடுத்து இந்த மாதிரிக்கெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நிறையா சொன்ன பிறகு அந்த இதில் நிறையா பேர் கேட்டு பணியிடத்தில் எங்களுக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் வேணும்னு கேட்டு நிறைய இடங்கள்ல மாறி வாங்கி பண்ணியிருக்காங்க. பெண்களுக்கு வந்து நாங்கள் கமிட்டி மீட்டிங் நடக்கும்போது அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து வீட்டில் ஏதாவது பர்சனலாக ஏதாவது ப்ராப்ளங்கள் இருந்தால் அந்த மாதிரிக்கு விஷயங்கள் தெரிய வந்ததுன்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்து திருநெல்வேலி மாவட்ட சகி ஒருங்கிணைந்த சேவை மையத்துக்கு அவங்கள கேஸ் ஃபார்வர்ட் பண்ணிடுவோம். ஏன்னா அவங்க வந்து பெண் முழுக்க முழுக்க பெண்களுக்கான டொமஸ்டிக் வயலன்ஸ், டவுரி ஆக்ட் அது சம்மந்தமாக அவங்க வேலை பார்க்குறனால அந்த மாதிரிக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து சகி ஒருங்கிணைந்த சேவை மையத்துக்கு நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து ஏதாவது லீகல் கேசஸ் ஏதாவது இருந்தால், ஏன்னா நாங்கள் கார்டு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் சரி அது சம்மந்தப்பட்டது இல்லாமல் வில்லேஜஸ்லேயே ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, எங்களுக்கு இட பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரிக்கு ஏதாவது இருந்தால் அவங்களையுமே திருநெல்வேலி மாவட்ட சட்ட உதவி மையத்துக்கு அனுப்பி அவங்க மூலியமாகவும் நிறைய கேசஸ் நாங்கள் சால்வ் பண்ணி கொடுத்துருக்கோம். இல்லை வெல்ஃபேரில் எதுலேயுமே இன்க்ளூட் ஆகாமல் இருக்கிற மக்களுக்காண்டியும் நாங்கள் நிறையா வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். அது எப்படி பார்த்தீங்கன்னா, அமைப்பு சாரா தொழிலாளர்களாக இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து ஆனால் ஏதாவது பெனிஃபிட்ஸு தேவைன்னு அடிப்படை தேவையில் இருப்பாங்க, மக்கள் தேவையில் இருப்பாங்க. அவங்கள அந்த மாதிரிக்கு இருக்கிற மக்களையும் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி அவங்களுக்கு தேவையான வெல்ஃபேர் ஸ்கீம் வந்து எப்படி வாங்கி கொடுக்குறோம்னா, திருநெல்வேலி மாவட்ட சமூக பாதுகாப்புத்துறை மூலியமாக நிறையா ஸ்கீம்ஸ் இருக்குது. அவங்களுக்கு அதுலேயும் அப்ளை பண்ணி நிறையா விஷயங்களை வாங்கி கொடுக்குறது, அவங்களோட பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் சப்போர்ட் வாங்கி கொடுக்குறது, சிங்கிள் பேரண்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகல் அலகு மூலியமாக அவங்களுக்கு தேவையான ஸ்கீம்ஸ் வாங்கி கொடுக்குறது, விதவை மறுமண சட்டம் மூலியமாக நிறையா ஸ்கீம்ஸ் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரிக்கு நிறையா சமூக பாதுகாப்பு திட்டங்களில் நிறையா மக்களிடையே கொண்டு போய் சேர்த்துருக்கோம். குழந்தைகள் மத்தியிலும் பெண்கள் மத்தியிலும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மத்தியிலும் தொடர்ந்து நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நன்றி.